விடுங்க,
ம் வா.
என்ன விடுங்க, என்ன விடுங்க.
ஏய் ஏய் வா.
என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க? எனக்கு பைத்தியம் இல்ல.
என்னது பைத்தியம் இல்லையா? வான்னு சொல்றல.
ஐயோ, என்ன விடுங்க.
வாங்குறல்ல, ஒழுங்கா வர முடியாதா?
வா வா.
எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன விடுங்க,
வா.
ம் வா வா
என்ன விடுங்க.
ஏய்
வா வான்னு சொல்றல,
என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க?
வாங்குறல்ல,
எதுவும் பேசக்கூடாது.
ஐயோ, என்ன விடுங்க.
வா.
ஒழுங்கா வா.
எனக்கு ஒண்ணும் இல்ல.
பைத்தியம் இல்லைன்னு சொன்னா நாங்க நம்பிடுவோமா?
என்ன விடுங்க, விடுங்க,
வாடி.
அதை டாக்டர் சொல்லணும். வா வா
ஏய்
விடுங்க,
உட்கார்.
வாடி.
ம் மேல மேல மேலே ஏறு. நர்ஸ் புடிச்சுக்க.
ஏய்
என்ன விடுங்க, விடுங்க, விடுங்க.
மேடம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ரசிங்க.
சொல்லுங்க ஐயா.
இந்த மீனா இதை புடி, நான் பாத்துக்கிறேன் மேடம்.
இங்க பாரு.
இந்த வீடியோ எடு. ஏய் ஏய் எங்க எங்க ஓட பாக்குற?
எனக்கு ஒண்ணும் இல்ல. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. எனக்கு ஒண்ணும் இல்ல. நான் பைத்தியம்லாம் இல்ல. நான் நல்லா இருக்கேன். நான் பைத்தியம் இல்ல, ப்ளீஸ்.
என்னது நீ பைத்தியம் இல்லையா? உன்னை நான் அடிக்கிற அடியில நீ எப்படி பைத்தியமா ஆகுறேன்னு மட்டும் பாரு.
ஐயோ,
அடேங்கப்பா, என்ன மம்மி இப்படி அடிக்கிறா?
மூச்சு பேசாம கடை.
நமக்கு பிடிச்ச ஒரு படத்தை ஓபனிங் ஷோல உட்கார்ந்து பாத்து கிடைக்கிறப்ப கிடைக்கும்ல ஒரு ஃபீலு. அந்த சக்தி கதறி அழுது துடிக்கிறத பாக்கும்போது எனக்கு அப்படி இருக்கு.
மம்மி, நான் ஸ்கெட்ச் போடுறதுல வேணும்னா கில்லாடியா இருக்கலாம். ஆனா நமக்கு வேண்டாதவங்கள பிடிக்காதவங்கள அணு அணுவா சித்திரவதை பண்ணி பார்த்து ரசிக்கிறப்போ உண்மையிலேயே அதுல கிடைக்கிற ஒரு த்ரில்லு வேற மாதிரி இருக்கு மம்மி.
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா, அந்த காங்கேயத்துக்கு கொடுத்த காசுக்கு மேலேயே நமக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கான்.
ஆமா.
எனக்கு பைத்தியம் இல்ல, எனக்கு பைத்தியம் இல்ல.
ஏய், வாயை திறந்து கத்தி கூச்சல் போடாத.
என்ன விட்டுருங்க,
ஒழுங்கு மரியாதை அமைதியா இருந்தேன்னா நான் அளவான லெவல்ல சாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க,
இப்படியே தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்த அப்புறம் மொத்தமா ஹெவி வோல்டேஜ் வச்சு உன்னை இங்கே எரிச்சு சமாதி ஆக்கிடுவேன்.
விட்டுருங்க,
மேடம், ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாமா? இப்ப ஆரம்பிக்கிறேன் பாருங்க.
என்ன விடுங்க. வேண்டாம், வேண்டாம், ஐயோ வேண்டாம்.
வலிக்குதா வலிக்குதா வலிக்குதா? ரொம்ப வலிக்குதா? இப்ப பாரு, நான் இன்னும் கொடுக்க போற வோல்டேஜ்ல உன் தலை வெடிச்சு அப்படியே சுக்குநூறா ஆக போற பாரு. ஸ்டார்ட் பண்றேன் பாரு. Enjoy your life. இனிமே செத்து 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 விளையாடு.
விட்டுருங்க.